Hi friends, welcome to my YouTube channel ESM Thambis. இன்னைக்கு நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க இருக்கோம்னா, இப்போ uniqueexport பற்றி லேட்டஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ், அது என்னன்னு சொல்லி நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லா uniqueexport பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் இந்த அப்டேட் பற்றின நியூஸ் ப்ளஸ் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போகிறோங்கிறது தெரியும். உங்களை வருகின்ற 7ஆம் தேதி, அதாவது February 7ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 10 மணிக்கு, கரெக்டாக காலையில் 10 மணிக்கு ஈரோடில் இருக்க EOWS economic offence wing EOWS office முன்னாடி ஒரு உண்ணாவிரத போராட்டம் ப்ளஸ் கண்டன ஆர்ப்பாட்டம். எதை பற்றினா, சம்மந்தப்பட்ட லீடர்ஸ் A1 A2 Muthuselvam leaders இவங்களை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட இன்சார்ஜ் ஆஃபீஸர், அதாவது யூனிக் எக்ஸ்போர்ட்டோட கேஸ் இப்போ லேட்டஸ்டாக சென்னையிலேருந்து வந்திருக்காங்க இன்சார்ஜ் ஆஃபீஸர்ஸ், அவங்கக்கிட்ட முறையாக நம்ம மனு கொடுக்குறோம். உங்களோட டாக்குமெண்ட்ஸ், லீகல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் எவ்வளோ ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ காசு வந்திருக்கு, இது சம்மந்தப்பட்ட மொத்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்துருங்க. இனிமேல் தான் உங்களோட கேஸ் ஃபுல்லாக அந்த இன்சார்ஜ் ஆஃபீஸர்ஸ் ரிஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் எந்த ரிஜிஸ்டர்லையும் உங்களோட பற்றி எந்த விதமான என்ட்ரியும் பண்ணலை. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம செல்வம் சார் தலைமையில் நடக்க போகுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செல்வம் சார் மொபைல் நம்பர் இது, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி எல்லாருக்கிட்டையும் இருக்கும், குரூப்லேயும் இருக்குது, நான் கொடுத்துட்றேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வருகின்ற 7ஆம் தேதி, நான் திரும்பவும் சொல்கிறேன், February 7ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஈரோடுல இருக்க EOWS office முன்னாடி மாபெரும் உண்ணாவிரதம் மற்றும் ஆர்ப்பாட்டம். எதை பற்றினா, நம்மளோட லீடர்ஸ், அதாவது A2, அதுக்கடுத்து மற்ற லீடர்ஸ் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணணும். அவங்க உங்ககிட்ட எந்தெந்த எவிடன்ஸ் இருக்கோ, இப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க என்கிட்ட இந்த எவிடன்ஸ் இருக்கு அந்த எவிடன்ஸ் இருக்குன்னா எல்லா எவிடன்ஸும் எடுத்துட்டு வந்துருங்க. இன்சார்ஜ் ஆஃபீஸர் இருப்பாங்க, காவல்துறை அதிகாரி, அவங்ககிட்ட நீங்க கொடுங்க முறையா, அவங்க அதுக்கப்புறம் பார்த்துப்பாங்க. இது வரைக்கும் யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கு எந்த இன்சார்ஜ் ஆஃபீஸர்ஸும் போடல, இப்போ லேட்டஸ்டாக தான் போட்டிருக்காங்க. அவங்க வந்து 3 நாள் 4 நாள் தான் ஆகுது. அவங்க கிட்ட நீங்க முறையா மனு கொடுங்க. மனு கொடுத்து நம்மளோட கோரிக்கையை எல்லாருமே தெரிவிங்க. நான் திரும்பவும் சொல்றேன், வருகின்ற February 7ஆம் தேதி காலையில 10 மணிக்கு எல்லாரும் கரெக்டாக வந்துருங்க. யார் யாரெல்லாம் யூனிக் எக்ஸ்போர்ட்டால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை அனுப்பிச்சிருங்க. வராதவங்க, உங்களுக்கு இந்த uniqueexport பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட வர முடியல அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அனுப்பிச்சிருங்க. ஏன்னா அங்கே ரிஜிஸ்டர்ல என்ட்ரி பண்ண போகும்போது உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் எல்லாரும் வர பாருங்க. உங்களோட ஒற்றுமை இப்பதான் உங்களுக்கு தெரியும். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து செல்வம் சார் தலைமையில் நடக்குது. இதுக்கு மேக்சிமம் எல்லா ஸ்ட்ரென்த்தும் வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க மறக்காம உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு, சும்மா வாட்ஸ்அப்ல பேசிக்கிட்டே இருந்தா காரியம் ஆகாது. அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். பணம் இழந்திருக்கீங்க நீங்க, பணம் போட்டிருக்கீங்க நீங்க, ஏமாத்தப்பட்டிருக்கீங்க நீங்க, முடிவு நீங்க தான் எடுக்கணும், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. வரணுமா வரக்கூடாதா? ஒருத்தர் முன்னாடி எடுத்து போறாருன்னா அவர் கூட நீங்க ஒற்றுமையா அமைதியான வழியில சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து நம்மளோட எதிர்ப்பை மட்டும்தான் நீங்கள் தெரிவிக்கணும், வேற எதுவுமே வேலை இல்லை. அதனால சட்டத்துக்கு உட்பட்டு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களோட ஒற்றுமையும் ப்ளஸ் உங்களோட கோரிக்கை என்னவோ அதை நம்ம முறையாக நம்ம தெரிவிப்போம். சரியா? நீங்கள் ஒற்றுமையாக வாங்க எல்லாருமே. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் போட்டிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கேஷாக கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை யாருக்கிட்டேயோ அக்கௌண்ட்டில் மாற்றி விட்டு உங்கள்கிட்ட ஐடி மட்டும்தான் இருக்குனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு சம்மந்தப்பட்ட ஃபுல் டீட்டெயில் எடுத்துக்கிட்டு நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்களோட பேர், அட்ரஸ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லீடர்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்க என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ், என்னென்ன சொத்து வச்சுருக்காங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா போட வரும்போது எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக அவங்களால எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுமோ எடுத்துக்கிட்டு நீங்கள் 7ஆம் தேதி, திரும்பவும் சொல்கிறேன், February 7ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஈரோடுல இருக்க EOWS office முன்னாடி எல்லாரும் வந்துருங்க. வேற ஏதாவது உங்களுக்கு இதை பற்றின டவுட் இருக்குது, இதை எப்படி செய்யணும் எது செய்யணும் நீங்கள் குரூப்பில் கேளுங்க. ப்ளஸ் இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் திரும்பவும் தரேன். இது நம்ம செல்வம் சார் நம்பர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். செல்வம் சார் சொல்லி தான் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டோட இவ்வளோ பெரிய எக்ஸ்போஷன் வெளியே வந்தது. இல்லைனா இன்ன வரைக்கும் அவங்க வெஞ்சர் கேபிட்டல் வெஞ்சர் கேபிட்டல் இந்த வந்துடும் அந்த வந்துடும் சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ஏமாத்து வேலை, கிளியராக தெரியுது. இது அவங்க வாயாலேயே இது கம்பெனியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் தான், பாதிக்கப்பட்டது நீங்கள் தான். மக்களே, ஒற்றுமையாக எல்லாரும் வாங்க, எல்லாரும் அங்கே வந்து சந்திங்க. இதுக்கு நடுவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது வேறு இருந்ததுன்னா நான் நம்பர் கொடுத்துட்டேன். இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க, அவங்க சொல்லிடுவாங்க. ப்ளஸ் குரூப்பில் நீங்கள் கேளுங்க. நம்மளோட நோக்கம் நம்மளோட ஒற்றுமையாக காட்டணும். ப்ளஸ் ஒற்றுமையாக நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு காவல்துறை அதிகாரிக்கு ஒத்துழைப்போட நம்மளோட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்ம தெரிவிக்கணும், உண்ணாவிரதத்தை தெரிவிக்கணும், லீடர்ஸை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணணும். எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அரெஸ்ட் பண்ணணும். ப்ளஸ் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சீக்கிரமாக பணம் வரதுக்கான வழி என்னவோ அந்த வழியை நோக்கி சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம போகணும். இதுதான் நம்மளோட நோக்கம், வேற எதுவுமே கிடையாது. அதனால எல்லாரும் வந்துருங்க. 7ஆம் தேதி காலையில 10 மணிக்கு ஈரோடு EOWS ஆஃபீஸில். Thank you, thank you very much. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க வருவாங்க. சரியா? இதுக்கு கீழே உங்களோட கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you very much வாட்சிங் this video.